புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். வாழ்க்கை என்பது நாம் கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான், பிறர் குறைகளை கூறி காயப்படுத்த அல்ல. சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள், தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள். புத்துணர்ச்சியுடன் கூடிய இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 044459669565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், நம்ம சென்ற வாரம் ஒரு சப்ஜெக்ட் பற்றி பார்த்தோம் சார், அதை பற்றி நம்ம பேசலாம். அதாவது என்னன்னா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகலை, அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம், நீங்கள் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்ட்டு சொல்கிற பிள்ளைகளை நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம் சார். அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு ஜோதிடத்தில் அந்த மாதிரியும் அமைப்பு இருக்குங்களா?
அதாவது தாய் குழந்தைகளால் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாக வேண்டும் என்று விதிப்பயன் அந்த தாயினுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் பால்பட்டிருந்தால் நிச்சயமாக தான் பெற்ற பிள்ளையால் அவமானமும் நிந்தனையும் இந்த பிள்ளைகளால் ஏற்படுவது இந்த தாய்க்கு சகஜமான ஒரு அமைப்புமா. எல்லோர் பிள்ளைகளும் எல்லாரையும் தாய் தகப்பனை அப்படி ஏசுவது இல்லை, எல்லோ பிள்ளைகளும் உயர்த்தி பேசுவதும் இல்லை, தாழ்த்துவதும் இல்லை. இயேசு அங்கே விதி நம்ம ஜாதகத்தில் பிள்ளையால் நம்ம அவமானம் அடையணும், தோஷம் ஆகணும் எழுதப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது நடக்கும். நீங்கள் சொல்வதைப் போல கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு தாய் தன் மகனுடைய ஜாதகத்தை எடுத்து வருகிறார் என்னுடைய அலுவலகத்திற்கு. அந்த தம்பியுடைய ஜாதகத்தை பார்க்கிறேன். லக்னம் என்று விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு சனியும் சந்திரனும் 4ஆம் பாவத்திலே அமரப்பெற்றிருக்கிறதை பார்க்கிறேன். அதை மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தசமகேந்திரத்தில் 10லிருந்து சிம்மமனையிலிருந்து நேரடியான பார்வை. இந்த பையனுக்கு நீ என்னதான் பண்ணாலும் திருமண வாழ்க்கை தட்டி தட்டி தான் போகும். ஓகே ஆகும், நின்று போயிடும். நிச்சய தாம்பூலம் தரிப்பீங்க, நிற்கும். கல்யாணம் வரைக்கும் வந்து கூட நின்று போயிடணும். இது மாதிரி 2 நிகழ்வு நடந்து போச்சுங்க ஐயா.
என் பையனுக்கு ரொம்ப வருத்தம். இன்றைக்கி வயசே கிட்டத்தட்ட 34 வயசுக்கு மேலே பையனுக்கு ஆகுது. நீ மட்டும் நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, ரெண்டு பிள்ளைய பெற்றுக்கிட்டல, உனக்கு அறிவு இல்லையா? காலத்தால் நல்ல வரனா பார்க்க இதுவும் இல்லையா? நீ சொல்கிற மாதிரி தானே நான் வந்து ஓகே சொன்னேன். அந்த இடத்துலலாம் நான் காதலிச்சேன் ஒருத்தன், கைப்பிடிக்கக்கூடிய பெண்ணை ஒருத்தின்னும் போது நீ காதல் வலையில் சொன்னதை கூட நான் கேட்டுட்டு ஓகேன்னு சொல்லி அது கட்டாயிடுச்சு. அவங்களுக்கு காதல் அமைப்பும் அதை கூட நான் மீறி நீ சொல்கிறது தானே கேட்குறேன், ஏன் எனக்கு கல்யாணம் ஆகலை? இந்த பையன் கேட்குறது என்ன பார்க்குறேன்னா, நல்லா அழகாக இருக்கணும், நான் லட்சக்கணக்கில் மாதம் சேலரி சம்பாதிக்கிற மாதிரி அதே மாதிரி அந்த பொண்ணும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், இப்படி இருக்கணும், ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும்னா எங்கம்மா போவா அந்த தாய்? அந்த தாய் குமுறுகிறாள், வேதனை அடைகிறாள். காரணம், ஒரு சன்னியாசி யோக ஜாதகத்தை வைத்துக்கொண்டு சம்சார வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்றால் முடியுமா? அப்போ விருச்சக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்து அதிபதி தாம்பத்திய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவனே மூன்றாம் இடத்திற்கு மாரகத்தல். எப்படி? சரமனை மூன்றாம் இடம் விருச்சக லக்னத்திற்கு, நாலாம் பாவத்திலே சனி அமரப்பட்டிருக்கிறது. அதே ஸ்தானத்திலே சந்திரன் எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றுவதைப் போல. எப்படி என்றால் மூன்றாம் இடம் போக ஸ்தானத்திற்கு 2 7 என்று சொல்லக்கூடிய, அதாவது கடகமனையும் அதுக்கு அடுத்தது கும்பமனையும் மாரக அமைப்பாக வரும். இந்த மூன்றாம் இடத்திற்கு லக்னத்திற்கு வேண்டுமென்றால் சுகா பாக்கியாதிபதியாக வருவார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் பிறப்பு ஜாதகத்தில் ஒன்று கூடி அதை பாருங்கள். செவ்வாயும் பார்க்கிறது, புதனும் 10ஆம் இடம் தசமகேந்திரத்திலிருந்து பார்க்கிறது. அப்ப மூன்றாம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்துக்கு வீழ்ச்சி அடைவதனால் எந்த ஒரு பெண்ணும் இவர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு அங்கே இல்லை. சரி, அப்படி மேலும் அமைய பெற்றாலும் இவர்களுடைய வாழ்க்கை என்பது நித்திய கண்டும் பூரண ஆயுசை போன்ற பிரிந்து பிரிந்து வாழக்கூடிய தன்மை, விவாகரத்து தன்மை ஏற்படும். அப்போ இந்த ஜாதகத்தில் தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வதைப் போல இந்த லக்னத்திற்கு நாலாம் இடம் தாய்கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலும் நாலாம் பாவத்திற்கு ஏழாம் இடத்திலே பாருங்கள் அஷ்டமாதிபதி. அப்ப தாய் கணவனால் கைவிடப்பட்டால் இந்த இரண்டு குழந்தைகளும் தன் தாயே நல்ல சிறப்பான வாழ்க்கையை கொடுத்து இன்றைக்கு வேலை வாய்ப்புல நல்ல பிரகாசமாக இருக்கிறார்கள். மூத்த பையனுக்கு வயது 35, இளைய மகனுக்கு வயது 32 வயது. இந்த ரெண்டு பேர்களுக்கும் இந்த தாய் மட்டும்தான் தன்னந்தனியாக வாழ்க்கை நடத்தி கஷ்ட ஜீவனப்பட்டு படிப்படியாக படிக்க வைத்து நல்ல மேன்மையான வாழ்க்கை இருந்தாலும், ஆனால் திருமண வாழ்க்கை என்பது சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் நிச்சயிக்கப்படவில்லை என்றால் எந்த சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டாலும் எங்கே நிச்சயிக்கப்பட்டாலும் நிச்சயமாக நடப்பதில்லை. அதனால தாயை தகப்பனை ஒரு பிள்ளை உன்னால தான் என் வாழ்க்கை சீர்குலைஞ்சு போச்சு, நான் அந்த பையனை கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்பனே, இந்த பையனை கட்டியிருந்தா நல்லா இருப்பனே, இந்த பெண்ணை கட்டியிருந்தா நல்லா இருப்பேன்னு சொல்லி தாயினுடைய அமைப்பை யாரும் தாய் தகப்பனை குறை சொல்வது நிச்சயமாக ஒரு தவறுதான். காரணம், உன்வினை இங்கே சாதகமாக இருந்தால் நீ யாரை திருமணம் செய்தாலும் நன்றான வாழ்க்கை அமையும். கடந்த 2 வருடத்திற்கு முன்னால் ஒரு தம்பி இந்த புதுயுகம் அந்த தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு என்னிடத்தில் நேரடியாக சென்னை நெற்குன்றத்தில் வந்து பார்க்கிறார். பார்த்தெடுப்பில் அவர் பிறந்திருப்பது பாருங்கள், மேச லக்னம். மேச லக்னத்திற்கு 7 கூடிய சுக்கிரன் களத்திரக்காரகன், களத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடியவனே தசமகேந்திரத்தில் 10ஆம் இடத்துல புதனோட அமைப்பில் அவர் அமர்ந்திருந்ததை பார்த்தேன். தம்பி, திருமண தருணத்தை பார்க்கும் பொழுது மட்டும் என்னிடத்தில் வாருங்கள். உங்களுக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்தில் தசமகேந்திரத்தில் வலுத்திருக்கிறார். முதல் தாரம் நிலைக்காது. அப்படி ஜாதகத்தை பார்க்க வேண்டுமென்றால் 3ஆம் இடமும் சப்தமஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கணும். நிச்சயமாக உனக்கு முதல் வாழ்க்கை தோல்வி கண்டு மறு வாழ்க்கையால் தான் தித்திக்க வேண்டும் என்பது விதிப்பயன் என்று சொல்லியிருந்தேன். அதே போன்று என்னிடத்தில் பார்த்துவிட்டு தாய் தகப்பன் கேட்கிறார், என்னப்பா பரணி பால்ராஜ் சாரை போய் பார்த்தியப்பா, என்னதான் சொன்னாரு? எதுவுமே பேசவே இல்லை, நல்லதும் சொல்லலை கெட்டதும் சொல்ல, அமைதி காத்திருந்து ஓராண்டுகள் கழித்து அவருக்கு திருமணம் நடக்கிறது. ஓராண்டுகள் கடந்து திருமணம் நடந்து இன்றைக்கு நேற்றைய தினம் பாருங்கள், அந்த தாயும் தகப்பனும், ஏம்மா அன்னைக்கு நான் பார்த்துட்டு வந்தேன், நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலை, அவர் கரெக்டாக தான் சொன்னார் என் வாழ்க்கையை பற்றி, இருந்தாலும் நீ போய் கேட்டுட்டு வாங்க என்னதான் வாழ்க்கைன்னு. இப்போ கேட்டு வரேன்னா தாய் தகப்பன் இடத்துல, சார் என்ன சார் சொன்னீங்க, என் பையன் அப்பவும் சொல்லலை இப்பவும் சொல்லலை, போய் பார்த்துட்டு வா, உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆயிடுச்சு. ஏம்மா உன் பையனை வர சொல்லியிருந்தேனே திருமணம் பார்க்கும் பொழுது? இல்லைங்க ஐயா, அவசரத்தில் வந்து நடந்து ஓராண்டுகள் பார்க்கிறேன். அந்த பெண் ஜாதகத்தை கொடுக்கிறார்கள். மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் 10ஆம் இடத்துல தசமகேந்திரத்தில் தனித்த குரு, அதுவும் தனித்த குரு என்று சொன்னாலே ஆட்சி பீடத்தில் 10இல் வலுத்திருந்து தசை புத்தியும் நடைமுறையிலே நிச்சயமாக இந்த பெண்ணுக்கும் இவருக்கும் ஒத்தே போகாது, பொருத்தமே கிடையாது. ஐயா ஒரு ஜோசியரை பார்க்கல, 2 ஜோசியரை பார்க்கல, 3 ஜோசியரை பார்த்து குறிச்சு கொடுத்து 9 பொருத்தம் இருக்குன்னு அத்தனை பேரும் சொன்னதுனால தான் விவாகம் நடந்தது. அம்மா 9 பொருத்தம், அந்த 10 பொருத்தம், 11 பொருத்தம் என்பது இலையில் பரிமாறப்பட்ட ஒரு ஊறுகாய் போன்றுதான், ஜனன ஜாதகத்தை போன்று ஆகாது. ஜனன ஜாதகத்தில் ராசி பொருத்தத்தை வச்சு நல்லா இருக்கா, செவ்வாய் இருக்கா, ராகு இருக்கா, கேது இருக்கான்னு கட்ட பொருத்தத்தில் 3ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானமும் 7ஆம் இடமும் பார்த்து அமைக்கணுமான்னு. இந்த பெண்ணுக்கு யாரை கல்யாணம் பண்ணால் முதல் வாழ்க்கை தங்காது. அதே போன்று உங்க பையனுடைய ஜாதகத்தை கல்யாணம் பண்ணால் யாரை கல்யாணம் பண்ணாலும், அத்தை பிள்ளைய பண்ணாலும் மாமன் பிள்ளைய பண்ணாலும், இல்லை காதலித்து திருமணம் செய்தார்கள் அல்லது பெற்றோர்களாக பார்த்துட்டு 10,000 பேர் அச்சலை போட்டு ஆசீர்வதித்த கல்யாணமாக இருந்தாலும் முதல் வாழ்க்கை என்பது சூன்யம்தான் என்று அன்றைக்கே வலியுறுத்தினேனே, ஏன் என்ன பார்க்க வரல? விதி. நேற்றைய தினம் தாயின் தகப்பனும் காலையில் வர்றாங்க, பார்க்கிறேன், இந்த பொண்ணுக்கும் அதுக்கும் சூட் ஆகாது. அப்போ எழுதப்பட்டதனுடைய இல்லையா, இந்த பொண்ணு தான் அப்படி பேசுது, அந்த பையன் இப்படி பேசுறான், என் பையன் நல்லவன் அப்படின்னு. கடந்த வாரம் பாருங்கள், பெங்களூர்ல இருந்து ஒரு பெண்மணி வர்றாங்க, ஜாதகத்தை கொடுக்குறாங்க. பார்த்த உடனே ஒரு பெண்ணுடைய ஜாதகம், தன்னுடைய மகளுடைய ஜாதகம், என்னம்மா இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். ஆயிடுச்சுன்னா விவாகரத்து தான் சார், அந்த பையன் அப்படி பண்ணுறான் சார். அம்மா நீ உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் ஓட்டை முடிச்சிடுறம்மா, ஓட்ட பஸ்ஸில் தான் பிரயாணம் பண்ணணுன்றது விதிப்பயன். உன் பொண்ணு ஜாதகத்தை தானே கொடுத்த, பையன் ஜாதகத்தில் கொடுக்கவே இல்லை. அப்பவே சொல்கிறேன்னா ஏன் புரிஞ்சுக்கல? பையனுக்கு சர்பதோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அந்த தோசை இந்த தோசையில் உன் பொண்ணு ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் அந்த பையன் அப்படி. விதியை சார்ந்து தான் அமையும். அதனால் எந்த தாய் தகப்பனையோ ஒரு பெற்ற பிள்ளைகள் நிச்சயமாக உன்னால தான் நான் ரோட்டுக்கு வந்தேன், உன்னால தான் நான் உயருக்கு வந்தேன், இவரை கட்டினால இப்படி இருக்கிறேன், அவரை கட்டினால இப்படி போயிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது, ஊழ்வினை என்பது உருத்து வந்து ஊட்டுமாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தாயினுடைய கருவறை என்பது 10 மாதம்தான் உனக்கு தேவைப்படுகிறது. இருந்தா வெளியில வந்த பிறகு தொப்புள் கொடி அத்த பிறகு தாயும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற என்றான்.
சார், நிகழ்ச்சியினுடைய முதல் காலர் கிட்ட பேசலாம்.
பேசலாம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் சார், பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம், உங்க பேர் என்ன சார்?
அருள்,
ஓகே சார், எங்கேருந்து சார் பேசுறீங்க?
பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்காண்டி தான் கேட்க
ஓகே, உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கள் சார்.
வயது வந்து 48 மேடம்.
ஓகே.
14/7/1976, ஆணி 31, லக்கணம் விருச்சிக லக்கணம், கும்பராசி.
ம் ம் ம்
இது மாதிரி தொழிலே ஒன்றும் அமைய மேடம்.
லக்னம் என்ன சார்?
விருச்சிக லக்கணம்.
ஓகே சார், ஓகே, நீங்கள் சார் கிட்ட பேசலாம்.
தொழிலே ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ஐயா வணக்கம் ஐயா. விருச்சக லக்னம் கும்பராசின்னு சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க.
என்ன நட்சத்திரம்?
அவிட்ட நட்சத்திரம் மேடம்.
அஸ்த நட்சத்திரம். என்ன
அஸ்தம்
அவிட்டம். அவிட்டம்.
அவிட்டம்.
விருச்சக லக்னம்? ஒன்றும் வாய்ஸே சரியாக கேட்கல.
அவிட்டம். அவிட்டம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசணும் சார்.
அவிட்டம் நட்சத்திரம்.
விருச்சக லக்னம் கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. எனக்கு வந்து எந்த தொழிலுமே அமையலை. அப்போ விருச்சக லக்னப்படி பார்த்தீங்கன்னா பத்துக்குடைய சூரியன் என்று சொல்லக்கூடிய தசமகேந்திரம், அதாவது 10ஆம் இடம் ஜீவனஸ்தானாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் சனியோட பின்னப்பட்டோ அல்ல சந்திரனோடு பின்னப்பட்டிருந்தாலோ உங்களுக்கு தொழில் ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் அடிக்கடி அடிக்கடி இருந்து கொண்டிருக்கும். அது சுக்கிரனோட தொடர்பு கொண்டிருந்தாலும் இந்த லக்னத்திற்கு சூரியனும் குருவும் செவ்வாயும் நல்ல மிங்கிலாகி அதை சனி பார்க்காமல் இருந்துட்டாலே வாழ்க்கையில் இந்த விருச்சக லக்னக்காரர்கள் படிப்படியாக படிப்படியாக முன்னேறதை நம்ம பார்க்கலாம். இருப்பினும் இந்த ஜாதக அடிப்படையில் பெயர்ச்சி ஓரளவுக்கு லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே குரு பெயர்ச்சி 1/5 வந்து சங்கமமாகி லக்னகேந்திரத்தை பார்வையிடுவதனாலும் ராசிப்படி 4ஆம் இடத்தில் வருவது சிறப்பில்லை என்று சொன்னாலும் ஜனன ஜாதகத்தில் கோள்கள் கோலோச்சி நின்றால் நிச்சயமாக தொழில் ரீதியான இடர்பாடுகளை கடந்து முன்னேறக்கூடிய ஐஸ்வர்யத்தை வருகிற வருடத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இருப்பினும் ஜனன ஜாதகத்தில் 10ஆம் இடத்திற்கு 6, 8, 12 இல்லை தொழிற்ஸ்தானத்துக்கு அந்த சுக்கிரனும் குருவும் உங்கள் ஜாதகத்தில் பின்னி பிணைந்திருந்தால் அடிக்கடி மேடு பள்ளத்தை நீங்கள் கடந்து வர வேண்டிய நிலை தள்ளப்படும். அப்படி மீறி அந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட் இருந்தால் உங்கள் ஊருக்கு அருகாமல் உள்ள நல்ல ஒரு ஜோதிடரை தேடி இது இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு நல்ல தெளிவாக பார்த்து எந்த ஒரு தொழிலில் முதல் போடலாமா முதல் போட வேண்டாம்னு கேட்டு பண்ணுங்கள் ஐயா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
சார் ஹலோ, மகேஷ் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்காக மேம்.
ஓகே, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லுங்க சார்.
தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம், கும்ப லக்னம், வயசு 47.
ம்
இப்போ கும்ப லக்னத்தில் எனக்கு குரு 4ல இருக்கு, சுக்கிரன் செவ்வாய் 8ல இருக்கு.
ஓகே சார்,
குரு தசை சுக்கிர புத்தி நடக்குது.
என்ன சார் கேள்வி கேட்கணும்?
அதாவது 4ல குரு இருக்கு கும்ப லக்னத்துக்கு, 8ல சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருக்கு.
இல்லை, உங்களுக்கு எதை பற்றின கேள்வி கேட்கணும் சார் கிட்ட கேளுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 தம்பி, நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது உங்க ஆசீர்வாதத்தில்.
நீங்கள் சொன்னீங்க விருச்சக, அதாவது லக்னம் கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு 4ல் குரு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆ
செவ்வாய் எங்கே இருக்குது?
ஆம், செவ்வாயும் சுக்கிரனும் 8ல இருக்கு.
செவ்வாயும் சுக்கிரனும் 8ஆம் இடத்துல. ஓகே, இப்போ என்ன தசை என்ன புத்தி நடக்குது?
ஆமாம், குரு தசை சுக்கிர புத்தி.
குரு திசை. என்றைக்குமே ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், கும்ப
ம்.
லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் அமர்வதை 4ஆம் இடம் சுகஸ்தானம் ரிஷபமனையிலிருந்து குரு பார்க்கும் பொழுது சுக்கிர திசையில் குரு புத்தியோ குரு திசையில் சுக்கிர புத்தியோ நன்மை பயப்பதில்லை. ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா இவர் வீட்டுக்கு அவர் வீடு 6வது வீடாகவும் அவர் வீட்டுக்கு இது 8வது வீடு. சஷ்டாக்ச கிரகங்கள் ஒன்று கூடும் பொழுது எதிர்பார்த்த ஒரு நன்மையை கிட்டக்கூடிய அமைப்பு இங்கே இல்லை. இருப்பினும் ஜனன ஜாதகத்தில் சுக்கிர திசையில் இந்த செவ்வாயோடு கூடும் பொழுது எல்லோரும் தர்ம கர்மாதிபதி ஒன்று கூடியிருப்பார்கள் என்று சொல்வார்கள். இந்த சுக்கிரனோட செவ்வாய் கூடும்போது இந்த திசையில நிறைய பள்ளத்தை சந்திக்க வேண்டிய தன்மையை உருவாக்கும். யாருக்கிட்ட முதல் போட்டு செஞ்சாலும் ரொம்ப கவனமாக படணும். வெள்ளியுடன் செய்சேரில் 8ஆம் இடத்தில் இருக்கும் காலத்தில் திசை புத்தியில் இந்த குரு புத்தியில் நல்ல கவனமாக கடந்து வந்துருங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லது பணத்தை போட்டு செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, குடும்ப மேன்மையாக இருந்தாலும் இந்த புத்தியில் கவனம். அதுவும் வாகனத்தில் செல்லும் பொழுது வரும் பொழுதும் நிச்சயமாக கவனம். காரணம் என்னவென்றால் வாகன ஸ்தானம் 4ஆம் இடத்திற்கு 6 குடைவனாக வருகிற அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்திற்கு 12 குடை செவ்வாயோட கூடி 4ஆம் பாவத்திலே குரு அமரப்பெற்று ரிஷபத்தில் இருக்கும் காலத்தில் சுகக்கேடுகளை விளைவிக்கும். கொடுத்த பணத்தால் தேவையில்லாத சிரமங்களும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். பம்பு தும்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய புத்தி கவனம். இந்த புத்தியை கடந்த பிறகு அடுத்தடுத்த புத்திகள் நல்ல மேன்மையும் ஐஸ்வர்யத்தையும் நல்ல பொருளாதார அமைப்பையும் கொடுக்கும். அழைத்திருக்க மிக்க நன்றியா.
அழைப்பிற்கு நன்றி. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் பேசும்போது ஒரு ஜாதகத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது முதல் கல்யாணம் சோடிக்காது, ரெண்டாவது கல்யாணம் வந்து நல்லபடியாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமா அது நல்லபடியாக நம்ம ஜோதிடம் பார்க்குறோமோ இல்லையோ அது நல்ல மாதிரி தானே சார் அமையணும் அந்த வாழ்க்கை. அது எப்படி சார்
கட்டாயம் அமையும்மா. நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த பையனுக்கு முதல் வாழ்க்கை தங்காது, ரெண்டாவது வாழ்க்கை பியூட்டியாக அமையன்றது அவர் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது. மேசலகணத்தில் பிறந்து 11 கூடிய மாரக அதாவது பாதக கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி சனி லக்னத்திற்கு 11இல் தனித்து ஆட்சி பெற்று அமரப்பெற்றிருக்கிறார். 10ல் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். மன்னிக்கவும், 10ல் சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்கிறார், உச்சம் அல்ல. அப்போ பாருங்கள், ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் ஏறும் பொழுது எப்படி காரகன் காரகத்தில் இருந்தால் பாரகோ பாவநாசி என்று சொல்வதை மாதிரி ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது தோஷம்தான். அப்போ சுக்கிரன் சுபரா வர்றதுனால அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை 10ல் இருக்கும் பொழுது கொடுத்துட்றாரு. அப்போ முதல் வாழ்க்கை யாரை திருமணம் செய்தாலும் தோல்வியாகணும்னு விதியோட தழுவப்பட்டு தான் பிறந்த தம்பி அவர். அன்றைய தினம் பார்க்கும் பொழுது அதைத்தான் சொன்னேன். இப்போ வந்து பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் மேட்சும் அவர்களுக்கு அமையிறதம்மா. நான் எவ்வளவு தூரம் அறிவுரைகள் சொல்லி ஊட்டி இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்லக்கூடியவர், சார் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்தது சார், விபத்து மாதிரி நடந்தது, திடீர்னு ஓகேன்னாங்க சார். எங்கள் பக்கத்தில் இருக்க ஜோசியரெல்லாம் கேட்டேன், எல்லாரும் ஓகேன்ட்டாங்க சார், சூப்பராக இருக்குன்னு அமைச்சிட்டோம். இப்படித்தான் ரெண்டாவது வாழ்க்கையே வர்றாங்கம்மா. வந்து பார்த்துட்டு போ, இந்த கண்ணை கட்டிடுச்சு, இந்த காதை கட்டி, அதெல்லாம் கிடையாது. அப்போ இங்கே மைனஸ் இருந்தால் அவர் ரெண்டாவது வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. ரெண்டாவது வாழ்க்கைன்றது ரொம்ப பியூட்டி அமையும். ஏன்னா 11 கூடிய பாதகாதிபதி லாபத்திலே அமரப்பெற்றிருக்கிறதுனால பாதகமான பெண்ணு வரணுமா. எப்படி பாதகமான? ஏற்கனவே அந்த பெண்ணுக்கு பாதகம் நடந்திருக்கணும். திருமணம் ஆகி விவாகரத்தான பெண்ணுக்கோ அல்லது விதவை கோலம் பூண்டு பொண்ணுக்கோ இவர்கள் வாழ்க்கை துணையாக போகணுன்றது விதி. ஒரு ஜாதகம் பாருங்கள், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தம்பி 1993 பிறந்திருக்கிறார். என்னை பார்க்க வருகிறார் அந்த தம்பி. அவர் பிறந்தது பாருங்கள் கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்திற்கு சுக்கிரன் 4ஆம் பாவத்திலே புதனும் அமரப்பட்டிருக்கிறது, குரு உச்சத்தாரையில் அமர்ந்திருக்கிறது, சனி பாருங்கள் ஆட்சி பீடத்திலே ராகுவோடு பீடிக்கப்பட்டு கேதுவோடு 11இல், சூரியன் பாருங்கள் ஐப்பசி கார்த்திகை மாதம் பிறந்தவர், சூரியன் செவ்வாய் சந்திரன் எல்லாமே ரிஷப மனையிலிருந்து ரிஷபராசி உச்சம் பெற்றிருந்து பார்வையில் அழகாக அமர்ந்திருக்கு. பார்த்த உடனே கேட்டேன், தம்பி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இளம் வயதிலே கல்யாணம், ஒரு குழந்தைக்கு 2 குழந்தை உனக்கு அமரப்பட்டாச்சு, ஆனால் இங்கே இருந்தன்னா 10 பைசாவுக்கு தேர மாட்டேன், குடும்பத்தை விட்டு போயிடு, குடும்பத்தை விட்டு போனால் தான் உனக்கு மரியாதையும் கிடைக்கும், கடன்லேருந்தும் ரிலீவ் ஆக முடியும்னு. சார் 100க்கு 100 எனக்கு கடன் ஃபுல்லாக இருக்குது, என்னால் தப்பிக்கவே முடியல, பரதேச வாசம் போகலாமான்னு நான் கேட்கலாம் தான் வந்தேன், நீங்களும் அதைத்தான் சொல்கிறீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் எஸ்கேப் ஆகிடு, கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு இந்த பக்கமே தலை வச்சு படுக்காத, உனக்கு சுக்கிர திசையில் நடக்கிறது சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, இந்த 4 புத்தியும் கடக்க 6 ஆண்டுகள் ஆகிடும். 6 ஆண்டுகள் கடந்து தான் வரணும். உன்னுடைய வாயை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். குடுக்கல் வாங்கல பிரச்சனை இருந்தாலும் எஸ்கேப் ஆகிடு, போய் கொஞ்சம் கொஞ்சமாக நீ கடனை கட்டிடலான்னு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியும் சரி, அவருடைய எண்ணமும் அதே மாதிரி இருந்தது. போயிட்டார், சிங்கப்பூர் போயிருந்தார். போய் 2 ஆண்டுகளில் ஓரளவுக்கு கடன்களை கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை கட்டுறதுன்னா மாதம் மாதம் 2 மாதத்திற்கு ஒரு முறையாவது தன்னுடைய தாயினுடைய வங்கியில் அனுப்புவார். இப்படியே அனுப்பிச்சிட்டு இருக்கிற காலத்தில் தாயும் அதே மாதிரி இவருக்கு கொடுத்துரு, ராமசாமிக்கு கொடுத்துரு, கந்தசாமி கொடுத்துருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கடனும் அடையுது, ஜீவனமும் ஓரளவுக்கு போயிட்டே இருக்குது. இடையில ஒரு 6-7 மாதமாக அந்த தாய் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தன்னுடைய மகளுக்கு வேணுங்கிற தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக இவர் சம்பாதித்து அங்கே அனுப்புகிறார். தன் மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அதை செய்ய வேண்டியதில் ஏதோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தாய்க்கும் மகனுக்கும் சிங்கப்பூர்லேருந்து சென்னையில் இருக்கக்கூடிய தாய்க்கும் வாக்குவாதங்கள் நடக்கிறது. சேலம், மன்னிக்கும், சேலம் வாக்குவாதம் நடந்தோடனே என்ன இந்த பணத்தை இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் முத்துன உடனே தாய் மன அழுத்தம் காரணமாக சூசைட் பண்ணிக்கிறாங்க. சூசைட் பண்ணதை அந்த கர்மத்தை காரியத்தை செய்யணுங்கிறதுக்காக அந்த பையன் சிங்கப்பூர்லேருந்து வந்து கடந்த 2 மாதம் ஆகுது. அப்போ வந்துட்டு நேற்றைய முந்தின தினம் கரூர் அலுவலகத்தில் என்ன பார்க்குறேன். டே தம்பி, நீ வெளிநாட்டில் தானே போச்சொன்னே, அங்கே தானே இருந்து என்கிட்ட பேசினேன், ஏப்பா இங்கே வந்த அப்படின்னு. சார் வரவேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு சார், 6 வருஷம் வர வேண்டான்னீங்க, 2 வருஷம்தான் ஆச்சு. இந்த மாதிரி என்னுடைய தாய் வந்து நான் மாதம் மாதம் என்னுடைய தாயினுடைய வங்கியில் தான் நான் அனுப்புவேன். அந்த பணத்தை எடுத்து தாய் தகப்பன் தான் கடனுக்காரன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கடன்காரன் கொடுக்கறதுனால என்கிட்ட என் மனைவி கிட்ட வந்து தகராறு பண்ணனால 2 பேரும் பேச்சு தான் முத்துச்சு. சாதாரணமாக தான் சார் பேசினேன், என் தாய் இப்படி பண்ணிட்டாங்க சார். விதி பயன் பாருங்கள், அவனை விட்டு வைக்கவே இல்லையே. பேச்செல்லாம் கவனமாக வச்சுக்கணும்னு சொன்னாலும் விதி விடலை. அப்போ மீண்டும் நீ பரதேச வாசம் போயிடு, இங்கே இருந்தால் உனக்கு மதிப்பே இல்லை. இல்லை சார் நான் போயே ஆகணும், இன்னும் 3 நாளில் நான் வெளிநாடு போயிடுறேன், எப்போ நான் வரணும்னு கேட்டால் நீ 6 வருடம் முடிச்சிட்றம்மா, 6 வருடம் ஆயிடுச்சு, 2 வருஷம்தான் முடிச்சிருக்க, இன்னும் 4 வருஷம் இந்த பக்கம் என்ன நடந்தாலும் எட்டி பார்க்காத. சுக்கிர திசையில் சனி புத்தி வரும்போது உன்னுடைய வாழ்க்கை பாலைவனம் சோலைவனமாக ஆகும். அதற்கடுத்தது பின்னாடி உன்னுடைய வயது 44 45 வயதுக்கு பிறகெல்லாம் அருமையான யோக திசை, மிகப்பெரிய வளர்ச்சி உன் ஜாதகத்தில் இருக்குது, தர்ம கர்ம பஞ்சம யோகங்கள்லாம் இருக்குது, எதிர்காலம் பிரகாசமாக இருக்குன்ற. அப்போது என்னதான் இருந்தாலும் ஊழ்வினை என்பது உருத்து வந்து ஊட்டுவதைப் போல அந்த தாயினுடைய நிலைகள் பாருங்கள். இங்கே போகணுன்றது விதி. அதனால் நிறைய நம்ம சொல்ல துடித்தாலும் நிகழ்ச்சியினுடைய நம்ம இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கலாம்.
ஒவ்வொரு வாரமும் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் சென்னையில் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னை நெற்குன்றத்தில் என்னை சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் சந்திக்கலாம். என்னுடைய யூடியூப் இருக்குது, ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் வருகிற வாரத்தில் நிறைய பதிவிறக்கம் செய்யலாம் என்று இருக்கும். அதை பார்த்தும் கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக சார், தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னு ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி அம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.